மா,
ஆ,
எங்க கிளம்பிட்டீங்க?
ரெஸ்ட் ரூம் கூடா? அத கூட சொல்லிட்டு தான் போகணுமா?
அம்மா, சும்மா அதாம்மா கேட்டேன், ஏன் இப்படி டென்ஷனா வரீங்க? போயிட்டு வாங்க. இதுக்கு போய்
ஆ, அப்பா, ஐயோ, எங்க உட்காருதுன்னு தெரியலையே. ஆ, என்ன பண்ணலாம்? இங்கே உட்காந்துடலாம். ம். சாம்பார் வாடையை விட சகிக்க முடியாத வாடை வருது. கருமம் கருமம். காவேரி, டைனிங் டேபிள்லயா சாப்பிடுறோம், டாய்லெட்ல தானே சாப்பிடுறோம். இங்க இப்படிதான் இருக்கும். தலை விதி, கவலையெல்லாம் படக்கூடாது. சாப்பாட்டை அள்ளி ம் சாப்பிட்டுக்கிட்டே இரு. என்ன ஸ்மெல் வந்தாலும் சரி, கண்டுக்காம சாப்பிடலாம். கடவுளே, சாப்பாடு தான் முக்கியம். ம் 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 ம்
சித்தி சாப்பாடை எங்க இருந்தாலும் விட மாட்டாங்க போல இருக்கு. ஐயோ,
இந்த காவேரி கிழவி போய் அங்கேயே செட்டில் ஆயிடுச்சா? பாத்ரூம் கூட பார்க்காம பாவி மக வெளுத்து வாங்குவாளே.
அப்பாடா, அப்பா, இப்பதான் எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு.
ஐயோ.
மா,
ஆ
இப்ப என்ன சொன்ன?
ஆ, அதுவா? இல்லடா, வயிறு ஃப்ரீயான மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
அதான பார்த்தேன், எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு, அதான் ஷாக் ஆயிட்டேன்.
ஆ,
என் கண்ணில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ம்.
தெரியும் தெரியும். ஆ, என்னங்க,
என்ன?
உங்களுக்கு லக்கு இல்ல, அதான் நீங்க வரல. ஐயோ, சும்மா சொல்லக்கூடாதுங்க. பாத்ரூம்ல சாப்பாடு நல்லா சுட சுட இருக்கு. ஒரு வழியா வெளுத்து கட்டிட்டேன். ம்,
ஏண்டி இதெல்லாம் ஒரு பொழப்பாடி?
உங்களுக்கு சாப்பாட்டோட அருமை தெரியல, அதான் இப்படி பேசுறீங்க. ஐயோ என்னங்க, ஆ, அந்த சாப்பாடை சாப்பிடும்போது லட்டு, குலோப் ஜாமுன், அப்புறம் சாம்பார் சாதம், அப்பளம், கடைசியா ரசம். ஐயோ, அந்த முறுக்கு காம்பினேஷன் ஆ அள்ளுச்சு தெரியுமா?
ஐயோ.
இப்ப கூட நினைச்சாலும் எச்சி ஊறுது. உங்களுக்கு கொடுத்து வைக்கல.
இவன் வேற இதெல்லாம் சொல்லி என்ன வெறியேத்துறா. ஆபத்து நேரத்துல பாவம் பண்றதும் தப்பு இல்ல, பசி நேரத்துல பாத்ரூமுக்கு போறதும் குத்தம் இல்ல. அண்ணங்கிட்ட கேட்டு போயிடுவோம்.
ம்.
அண்ணே.
ம், என்னடா?
ஒண்ணும் இல்லண்ணே, சாப்பிட்றதுக்கு பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேனே.
ம், டேய் ஜனா, இத பாரு, வேணாண்டா, அசிங்கமா இருக்குடா.
மன்னிச்சிருங்கண்ணே, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் உங்க பேச்ச கேட்க முடியலண்ணே. பசி வயித்த கிள்ளுதுண்ணே.
அப்ப போறதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆமாண்ணே, போயிட்டு வந்துடட்டுமா?
போ போ.
அப்பா, நீங்க எங்க?
ஏண்டா பரதேசமா போறேன், பாத்ரூம் தானடா போறேன், அத கூட கேப்பியா?
சரி சரி, டென்ஷன் ஆகாம போங்க போங்க போங்க.
சாப்பாடு, சோறு, சப்பாத்தி, குருமா. ஆஹா, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே. கருமம் கருமம், வேற வழி இல்ல. சரி சரி, ஆபத்துக்கு பாவம்ல. பசி பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
அம்மா, அப்பா போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
ம்,
உண்மையிலேயே பாத்ரூம்ல தான் இருக்காரா, இல்ல வேற எங்கேயும் போயிருக்காரா?
ஆ,
நான் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரேன்.
டே டே அசோக், இருடா, அவசரப்படாத. ஒரு மனுஷனை தொல்லை பண்ணக்கூடாத இடம் அது. வேணாண்டா அசோக், சொன்னா கேளு.
அம்மா, நான் போய் செக் தானே பண்ண போறேன், நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க.
டேய் அசோக், ஐயோ போச்சு, மாட்டிக்க போறாரே.
என்ன சித்தி இப்படி ஆயிடுச்சு?
சும்மா இருடா, உங்க பாரு.
ஆஹா, சாம்பார் ரொம்ப அருமையா இருக்கு. எவன்டா அவன்? ஐயோ, இந்த நேரத்துல யாரு?
அப்பா, நான் தான் அசோக்கு.
இவனா? இவனுக்கு இங்க வந்தா?
அப்பா, எவ்வளவு நேரமா உள்ள இருப்பீங்க? வெளியில வாங்க.
டேய், பாதி தாண்டா முடிஞ்சிருக்கு, பாதியிலே வரக்கூடாதுடா.
இல்லப்பா, எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க முதல்ல வெளியில வாங்க.
வெளிய கூப்பிடுறானே. டேய், பாத்ரூம்ல போய் என்னடா பண்ணுவாங்க? அதை தாண்டா நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
கொஞ்சம் போரு, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். இப்படி சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணனா எந்த வேலையும் நடக்காதீங்க. போடா, இம்சை பண்ணிட்டு.
சரிப்பா, சீக்கிரம் வாங்க.
ஆ போ. அப்பாடா, போயிட்டான். ஆ ஆஹா ஆ ஆ. இனி போட நாம இந்த வேலையை முடிச்சுப்போம். ம்.
அப்பா உண்மையிலேயே பாத்ரூம்ல தான் இருக்காரு.
ம் ம் செக் பண்ண போன அசோக்கே வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி போன மாமா வேணும் காணுமே. ஐயோ, பசி உயிர் போகுது.
அப்பாடா, இப்பதான் வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்கு. ஆ சரி. அப்பாடா.
போ போ போ.
ம். ம்.
வீணக்கா, ம், நீங்க எங்க?
வாஷ்ரூம்.
ஓஹோ, போங்க போங்க.
ஆ. ஐயோ.
சித்தி, நானும்.
என்னடா?
ஏ வீணா, சாப்பாடு எப்படி?
அத்தை, நான் சொல்றதை விட நீங்களே சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் அதோட அருமை புரியும். சும்மா சொல்லக்கூடாது, எல்லாமே டாப் சூப்பர்.
ம்,
அதுலயும் ரசம் தான் செம்ம சூப்பரா இருந்தது.
ஏண்டி என்னையே மிஞ்சுற அளவுக்கா அந்த வேலை செய்யறவ ரசம் வச்சிருக்கா?
அத்தை, அவ உங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவா. ரசத்தோட வாசனை என் கையில ஒட்டிக்கிச்சு. மோந்து பாருங்க, அப்புறம் பேச மாட்டீங்க. இந்தாங்க. ஆ.
அடடடடா. ம்.
பெரியமா, என்ன இது? அண்ணி பாத்ரூம் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்க கைய மோந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன?
ஆ, ச்சே.
இல்ல அது
இல்ல அசோக், அது புது ஹேண்ட் வாஷ் வாங்கிட்டு வந்தனா, அது எப்படி இருக்குன்னு அத்தை கேட்டாங்களா, அதான் ஸ்மெல் பாருங்கன்னு கைய நீட்டின.
ஆ அதான்.
ஓ அப்படியா?
ஆ.
சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி.
ஆ.
ஹேண்ட் வாஷா? ஆ, மோந்து பாருங்க, மோந்து பாருங்க.
ஐயோ பசிக்குதே.
என்னங்க,
ஆ
நானும் பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடவா?
ஏய், என்னமோ பந்திக்கு போற மாதிரி சொல்ற. பாத்ரூம் தானே போற, போ.
பந்தியே இப்ப பாத்ரூம்குள்ள தானே நடக்குது, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
சரி சரி, இத பாரு, தெரியாம தான் கேக்குற, அப்படி போய் தின்னுதான் ஆகணுமா? ஏற்கனவே ஓவர் வெயிட்டு, ஒரு நாள் சாப்பிடாம இருந்தாதான் என்னவா?
ஏங்க, உங்க கோபம் எனக்கு புரியுதுங்க. ஆனா தொண்டை வரைக்கும் பசி வந்து வந்து போகுதுங்க. மனசு வேண்டான்னு சொன்னாலும் வயிறு ஆர்ப்பாட்டம் பண்ணுதுங்க. பசி எடுத்தா பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதாங்க.
ம். ஏய், மறுபடியும் சொல்ற, பாத்ரூம்ல போய் சாப்பிடாத.
ம் இல்ல, நான் போவேன்.
ஏய் வேண்டாம், சொல்றத கேளு.
இல்ல, என்னால முடியாதுங்க, நான் போவேன்.
ஏய், நான் தான் வேண்டாம்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் போற?
ஐயோ, ஏங்க
பெரியமா, பெரியப்பா வேண்டான்னு சொல்லியும் நீங்க எங்க போறீங்க?
பாத்ரூமுக்கு தாண்டா.
பெரியப்பா என்ன இது? பாத்ரூம் போகணும்னா கூட உங்ககிட்ட கேட்டுட்டு தான் போகணுமா? ஏன் இன்னும் இப்படியே இருக்கீங்க? உங்க பிடிவாத குணத்தை மாத்திக்கவே மாட்டீங்களா?
அவரை குறை சொல்லாதடா, அவர் சொல்றதும் கரெக்டு தான். போக கூடாதுதான், ஆனா என்னால முடியலையே.
பெரியமா, இந்த இயற்கை உபாதைகள் எல்லாம் அடக்கிறது உடம்புக்கு கேடு.
ஆ
நீங்க போயிட்டு வாங்க.
என்னங்க? ம் ம்
போ.
என்ன இதெல்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு வாங்க பெரியமா. பெரியப்பா கொஞ்சமாவது மாறுங்க பெரியப்பா.
ஆ ஆ.
என்ன பெரியப்பா இதெல்லாம்?
ம் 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 வேலை செய்யறவ இன்னைக்கு நல்லா சமைச்சிருக்கா. ம் ஐயோ, தலை எடுத்து பாத்ரூம்ல உட்காந்து திங்க வேண்டியதாயிடுச்சு. ம் ம் ஆஹா, அப்பாடா, சூப்பர் சாப்பாடு. ஓ.
பெரியமா, என்ன பெரிய ஏப்பமா இருக்கு? யாராவது பாத்ரூம் போயிட்டு வந்து ஏப்பம் விடுவாங்களா?
இல்ல அசோக், இது பசி ஏப்பண்டா. நீ வேற ஏன்டா டார்ச்சர் பண்ற?
ஓ சாரி பெரியமா, சாரி.
அப்பாடா, தப்பிச்சு. இப்பதான் வயிறு நிறைஞ்சிருக்கு.
உன்னெல்லாம்
அர்ஜுன் போயிட்டு வந்துட்டா மிச்சம் மீதி இருக்கிறதையும் வழிச்சு போட்டு தின்னுட்டு வந்துருவான். நீங்க யோசிக்காம போயிட்டு வாங்க.
ம் ம்
அண்ணே, அர்ஜுன் போயிட்டு வரேன்னு சொல்றான். இப்ப நீங்க மட்டும்தான் பாக்கி. யோசிக்காம பாத்ரூம்ல போய் சாப்பிட்டு வந்துருங்க.
சும்மா சும்மா.
ஏன் எல்லாரும் இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க? TV யில் ஏதாவது போட்டு பார்க்கலாம்ல?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா, நீ படி.
ஆ சரி.
என்ன ஆனாலும் நான் அங்க போக மாட்டேன்டா.
அண்ணே, பாத்ரூம்ல போய் சாப்பிடுறதுக்கு முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா போயிட்டா பழகிரும்னு.
என்னால அப்படி போக முடியாது. எனக்கு வேண்டாம்.
ஏங்க எது கடம் பிடிக்கிறீங்க? வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை பாத்ரூம்ல சாப்பிடுறதுல என்ன தப்பு? அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானேங்க.
கொஞ்சம் வாய மூடுறியா? இப்ப இருக்கிற பிரச்சனையில இது அவசியமா?
எப்படியோ போங்க.
பெரியப்பா, எல்லாருமே பாத்ரூம் போயிட்டு வராங்க, நீங்க போகலையா?
இல்லப்பா, அது எனக்கு அங்க போக பிடிக்கல, மனசே வரல.
என்ன பெரியப்பா, பாத்ரூம் போறதுக்கு எதுக்கு மனசு வரணும்?
அது மனசு சரியில்லை, அதனால வரல.
ஏதோ சொல்றீங்க. சரி,
ஜமீன் குடும்பம் பாத்ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுச்சுன்னு நாளைக்கு வரலாறு பேசுமே. ச்சே,
எல்லாரும் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வராங்க. கௌரவம்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. டே அர்ஜுன், சோறா சொர்ணையா? சோறு தான், போயிடலாம். ம். அசோக், பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு வந்துருச்சா? சரி போங்க
போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
போ.
போங்க.
ஏங்க, அர்ஜுன் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு போயிட்டான். எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. ஆனா நீங்க சாப்பிடாததுதான் குறை.
கொஞ்சம் வாய மூடுறியா?
ம்.
ஐயோ கன்றாவி, எல்லாம் என் நேரம். வழக்கமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. ஆனா எனக்கு இந்த இடத்துக்கு வந்து சாப்பிடுற நிலைமை ஆயிடுச்சு. பசி ருசி அறியாது, பசி இடத்த அறியாது. ஆ லட்டு பார்க்கும்போதே அற்புதம். யாரு யாரு யாரு
டேய் அர்ஜுன், நான் தான்டா.
என்னம்மா?
நல்லபடியா சாப்பிட்டுட்டு இருக்கியாடா? ஒரு கட்டு கட்டுற.
ஆ ஆ ஆ எல்லாத்துலயும் மிச்சம் மீதி என்ன வச்சிங்களோ அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் முன்னாடியே வந்திருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன்.
சரிடா, உனக்கு பிடிச்ச பால்கோவா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பால் கோவாவா?
ஆமாண்டா.
ஐயோ அம்மா, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா, கதவை தொற.
உங்களுக்கு ஒரு ஆளுக்கு தான்மா என் மேல பாசம் இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் தொற.
இந்த வர வர எங்கம்மா எங்கம்மா பால் கோவா?
சின்னையா, அதோ அங்கெல்லாம் பாருங்க.
என்ன வெக்கமா இல்லையா உனக்கு? போயும் போயும் பாத்ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க. வா இங்க வா.
என்னடா
அண்ணா,
அர்ஜுன் போய் ரொம்ப நேரம் ஆகுது. ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ?
அதானே எனக்கும் தெரியல.
மா,
ஆ.
நீங்க எல்லாரும் பண்ணது உங்களுக்கே நியாயமா இருக்கா? போயும் போயும் இப்படியா பாத்ரூம்குள்ள போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு திம்பாங்க? சாப்பிடுற இடமா அது?
ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உங்களால ஃபாஸ்டிங்ல இருக்க முடியாதா? ச்சே, உங்களெல்லாம் பேச எனக்கு வயசு இல்ல, ஆனா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பெரியப்பா, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா?
எல்லாரும் போனீங்க, அது ஓகே. ஆனா விரதம் இருக்கிற காவேரி அத்தை அங்க போயிருக்காங்க. தப்பு இல்லையா?
ஏ துர்கா, என் மேல அபாண்டமா பழி போடாத. நான் போனது ரெஸ்ட் ரூம்க்கு தான். நான் அங்க சாப்பிடறதுக்கெல்லாம் போகல.
ம்,
எந்த சூழ்நிலையிலையும் நான் விரதத்தை கைவிட மாட்டேன்.
என்னமா கப்சா விடுறா? பாத்ரூம ரெஸ்டாரண்டா மாத்தி திறப்பு விழா நடத்தினதே இவதான்.
பெரியயா, நீங்க தான் எல்லாருக்கும் புத்திமதி சொல்லணும். நான் வரேன்.
பெரியப்பா பாத்துக்கங்க. இன்னும் ஏன் மிச்சம் வச்சிருக்க? தின்னு தொலை.
சரி அசோக். ம் ம் ம்.
ஷூ, இவனா?
படிச்சு படிச்சு சொன்னே, கேட்டீங்களா? வழக்கம் போல ஆமா அவமானப்படுத்திட்டு போயிட்டான். எல்லாரோட மானமும் போச்சு. அந்த துர்காவுக்கு தெரியாம நீங்க சாப்பிடுறதா பீத்திக்கிட்டு இருந்தீங்களே, கடைசியில என்னாச்சு பாத்தீங்களா? ஒரே அசிங்கமா இருக்கு.
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனிமே இடத்த மாத்திருவோம்.
என்னது, உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. சரியான சோத்து முட்டைங்க, சோத்து முட்டைங்க.